ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வரவேற்பதில் பெருமையடைகிறோம். பெண்கள் விரதம் இருக்கும் முறை எப்படி, அவர்கள் மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளும் முறை எப்படி, அதற்காக இருக்கும் காரடையார் நோன்பு விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்ப்போம். சாவித்திரி நோன்புக்கும் பார்வதி தேவிக்கும் புராண ரீதியாக தொடர்பு உண்டு. ஒரு முறை கைலாயத்தில் விளையாட்டாக சிவனின் கண்களை மூடினாள் பார்வதி. இதனால் உலகம் இருண்டது. செய்த தவறுக்கு வருந்திய அம்பாள் சுவாமியிடம் பரிகாரம் கேட்டாள். காஞ்சிபுரத்தில் கம்பையாற்றங்கரையில் மணலால் சிவலிங்கம் அமைத்து வழிபடச் சொன்னார். அதன்படியே வழிபட்ட போது ஒரு நாள் ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டது. அதில் மணல் லிங்கம் அடித்துச் செல்லாமல் இருக்க பார்வதி கைகளால் அணைத்தாள். அப்போது நேரில் காட்சியளித்த சிவன் மகத்துவமிக்க சாவித்திரி நோன்பிருக்கும் முறையை விளக்கினார். இதன்பின் பார்வதியும் அதை பின்பற்றத் தொடங்கினாள். இப்படி பெண்கள் சுமங்கலியாக வாழ கணவர் அல்லது மூத்த சுமங்கலிகள் மூலம் பூவால் சுற்றப்பட்ட மஞ்சள் சரட்டை கழுத்தில் அணிந்து கொள்வர். மணமாகாத பெண்கள் சரடு கட்டினால் திருமண வாழ்க்கை அமையும். விரதம் இருக்கும் பெண்கள் அரிசி மாவுடன் காராமணி சேர்த்து அடையோடு இனிப்பு உப்பு அடைகள் செய்வர். உருகாத வெண்ணெயை படைத்து வழிபடுவர். பசுக்களுக்கு இதை சாப்பிட கொடுப்பது அவசியம். அப்போதுதான் நோன்பு முழுமை பெறும். விரதம் மேற்கொள்ளும் வழக்கமில்லாதவர்கள் கேசரி அல்லது சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபட்டு பின் மஞ்சள் சரடு கட்டலாம். கயிறு கட்டும்போது ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும். தோரம் கிருஷ்ணாமி சுபையே ஹரித்ரம் தராமி அகம் பரிந்து ஆயுஷ்யகா சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா. ஓரடையும் உருகாத வெண்ணையும் நான் படைத்தேன், ஒரு நாளும் என் கணவனை பிரியாமல் இருக்க வேண்டும் என்று காரடையார் நோன்பு அன்று இப்படி சொல்லி வழிபடுவார்கள். பங்குனி மாதம் பிறக்கும் நேரத்தில் பெண்கள் மேற்கொள்வதுதான் இந்த காரடையார் நோன்பு. சாவித்திரியை வழிபடுவதால் இதற்கு சாவித்திரி விரதம் என்று பெயருண்டு. இந்த நாளில்தான் யமதர்மனின் பிடியிலிருந்து கணவர் சத்தியவானை மீட்டாள் சாவித்திரி. இதன் அடிப்படையில் சுமங்கலிகள் தாலிபாக்கியம், கணவருக்கு நீண்ட ஆயுள், தம்பதி ஒற்றுமை வேண்டியிருக்கும் விரதம்தான் இந்த விரதம். இந்த விரதத்தை பெண்களும் முறைப்படி அனுசரித்து இறையருளால் மாங் தீர்க்க மாங்கல்யத்துடன் வாழ்வார்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.